வணக்கம் பிரபுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள்ளே வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைக்கும் பல பேசு பொருட்கள் இருக்கின்றன. இன்றைக்கு முக்கியமாக பேசப்பட போகின்ற விடயமாக இருப்பது இலங்கை அரசாங்கம் எடுத்திருக்கின்ற ஒரு முக்கியமான ஒரு தீர்மானமாக இருக்கிறது. அதாவது உங்களுக்கு தெரியும், பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை இலங்கை அரசாங்கம் எடுத்து வருகிறது. அதன் ஒரு கட்டமாக இப்பொழுது முன்னாள் இராணுவ அதிகாரிகள், உயர் அதிகாரிகள், முன்னாள் இராணுவத்தில் இருந்த உயர் அதிகாரிகள், ஓய்வு நிலையில் இருக்கின்ற போலீஸ் அதிகாரிகள், கடற்படை அதிகாரிகள் போன்றவர்களது சொத்து விவரங்கள் இப்பொழுது திரட்டப்பட இருக்கிறது. இவை தொடர்பான தகவலையும் மற்றுமொரு போதை பொருள் கடத்தல் நபராக இருக்கின்ற சமபோசா என்று சொல்லப்படுகின்ற ஒருவர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவை தொடர்பாகவும் அதே வேளையில் வடக்கு கடற்பரப்பிலே மேற்கொள்ளப்பட்ட திடீர் நடவடிக்கையின் போது பலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதன் பின்னணி என்ன என்பது தொடர்பாகவும் ஆராயப்போகிறோம். அத்தோடு மேலும் பல செய்திகள் இருக்கின்றன. வாருங்கள், இப்பொழுது முழுமையான காணொலிக்குள்ளே செல்லலாம். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். சரி, இப்பொழுது முழுமையான காணொலிக்குள் செல்லலாம். என்னவென்று சொன்னால், இலங்கை அரசாங்கம் பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை இந்த போதை கும்பலுக்கு எதிராக மேற்கொண்டு வருகிறது. நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்தாலும் கூட அவர்கள் அவற்றிலிருந்து விடுபடுவதாகவும் இல்லை. நாளாந்தம் இந்த போதை வியாபாரிகள் கைது செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். அந்த வகையிலே அண்மையிலே தேடப்பட்டு வந்ததாக சொல்லப்படுகின்ற சமபோசா என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். கிரான்பாஸ் பகுதியில் வைத்து இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மதுசங்க என்று சொல்லப்படுகின்ற இந்த சமபோசா தான் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். கொழும்பு வடக்கு குற்றப்புலனாய்வு பிரிவினரால் இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்றும் இவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் இவரிடமிருந்து இருபத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு கிராம் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டிருப்பதாகவும் இவரிடம் தொடர்ந்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் இவர் மீது ஐந்து தனித்தனி கொலைகள் மீதான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. இது இப்படியாக இருக்கின்ற இந்த வேளையிலே பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து இன்றைய தினம் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இருபத்தெட்டு வயதான இலங்கையைச் சேர்ந்தவர் என்று நம்பப்படுகின்ற தாய்லாந்தில் இருக்கின்ற பேங்காக் விமான நிலையம் ஊடாக சென்னை வந்து சென்னையிலிருந்து இலங்கை வந்திருக்கின்ற இவரது பயணப்பொதியிலே மறைத்து வைக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்ற இரண்டு தசம் ஏழு ஒன்று கிலோகிராம் பெறுமதியுடைய குஷ்டக போதைப் பொருள் இவரது பயணப்பையிலிருந்து கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இவரிடம் மேற்கொள்ளப்பட்ட முதற்கட்ட விசாரணைகளை அடுத்து இவர் இப்பொழுது போதை தடுப்பு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார். அவர்கள் இவர் தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்வார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. இதனது பெறுமதி இருபத்தி ஒரு மில்லியன் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்படியாக இந்த போதைப் பொருட்களை இவர்கள் இந்த சிறிய நாடு என்று சொல்லப்படுகின்ற இந்த இலங்கைக்குள்ளே எவ்வாறு கொண்டு வருகிறார்கள், ஏன் கொண்டு வருகிறார்கள், பலர் பிடிபட்டு கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இவர்கள் மேன்மேலும் வருகை தந்து இந்த நாட்டில் பிடிபட்டிருப்பது பெரும் அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஒரு சிறிய நாடு வேண்டுமென்று சீர்குலைக்கப்படுகிறதா அல்லது என்ன நடவடிக்கைக்காக இவ்வாறு போதைப் பொருட்கள் பாரிய அளவில் இலங்கையை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றன என்பது தொடர்பான விசாரணைகள் இப்பொழுது முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற இதே வேளையில் இன்னும் ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. என்னவென்று சொன்னால், இந்த உங்கள் பலருக்கு தெரியும், வடக்கு கடற்பரப்பு ஒரு காலத்தில் மிகுந்த கடத்தல்களுக்கு பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படுகின்ற இந்த வடக்கு கடல், அதாவது இந்தியாவுக்கு மிக அண்மையிலே இருக்கின்றது இந்த வடக்கு கடல். எனவே வடக்கு கடல் வழியாக பல்வேறுபட்ட கடத்தல் நடவடிக்கைகள் முன்னர் இடம்பெற்றிருந்தன. அதனால் பலர் கோடீஸ்வரராக இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். காரணம், அவர்கள் கடத்தல் தொழில் என்று சொல்லப்படுகின்ற அந்த தொழிலினை மேற்கொண்டிருந்தார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு கடத்தல்கள் இப்பொழுதும் ஆரம்பித்திருப்பதாக ஒரு சில செய்திகள் தெரிவிக்கின்றன. அதாவது இந்தியாவிலிருந்து ஒரு குறிப்பிட்ட மணத்தியாலங்களிலே இலங்கையை அடைந்துவிடக்கூடிய அளவு கடல் பயணம் இருக்கிறது. எனவே இவற்றை வைத்துக்கொண்டு பல்வேறுபட்ட கடத்தல்கள் இப்பொழுதும் இடம்பெறுகின்றனவா என்பது தொடர்பாக திடீரென்று கடற்படையினரால் ஒரு சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. அந்த சோதனை நடவடிக்கைகளின் போது அத்துமீறி மீன்பிடித்தவர்கள் அல்லது மீன்பிடி சில தடை செய்யப்பட்ட மீன்பிடி உபகரணங்களை வைத்து மீன்பிடித்தவர்கள், அதே வேளையில் இந்தியாவிலிருந்து இலங்கையை நோக்கி வந்த ஒரு சில நபர்கள், சட்டவிரோதமான பயணங்களை மேற்கொண்டவர்கள், சட்டவிரோத மீன்பிடியில் மேற்கொண்டவர்கள் என்று சொல்லி ஒரு முப்பத்தைந்து பேரினை கடற்படையினர் கைது செய்திருக்கிறார்கள். இவர்களிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இவர்களிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. உண்மையிலேயே போதைப் பொருள் கடத்தலை தடுக்கின்ற முகமாகத்தான் இந்த சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாகவும் இதிலே பல்வேறுபட்ட நபர்கள் இப்பொழுது பிடிபட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவை தொடர்பான மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்பதாக கடற்படையை மேற்கோள் காட்டி செய்திகள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. சரி, அடுத்த விடயத்துக்கு வருவோம். என்னவென்று சொன்னால், உங்கள் பலருக்கு தெரியும், இலங்கையிலே பல்வேறுபட்ட இந்த சொத்துக்கள் தொடர்பான பிரச்சனைகள் இடம்பெற்று வருகின்றன. அவ்வாறு அரசியல்வாதிகள் சேர்க்கப்பட்ட சொத்துக்கள் எவை என்பது தொடர்பாகத்தான் இவ்வளவு காலமும் பிரச்சனைகள் எழுந்திருந்தன. எந்தெந்த அரசியல்வாதிகள் எவ்வளவு சொத்துக்களை வைத்திருப்பார்கள் என்பது தொடர்பாக அவர்களால் அவர்களது சொத்து விவரங்கள் தேர்தலுக்கு முன்னரே கூறப்பட்டிருந்தன. அவற்றின் அடிப்படையில் மேலதிக சொத்துக்கள் வைத்திருப்பவர்கள் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தார்கள் என்பது நாங்கள் எல்லோரும் அறிந்த ஒன்று. இதன் பின்னணியிலே இப்பொழுது இராணுவம், கடற்படை, போலீஸ் பிரிவிடம் இப்பொழுது விசாரணைகள் முன்னெடுக்கப்பட போகின்றன. ஓய்வு நிலையில் இருக்கின்ற முன்னாள் உயர் அதிகாரிகள் என்று சொல்லப்படுகின்ற பலர் இப்பொழுதும் இராணுவத்தில் உயர் பதவிகளில் இருப்பவர்கள். இதில் என்ன மறைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், உங்களுக்கு தெரியும், பல்வேறுபட்ட சந்தர்ப்பங்களில் இராணுவத்தினர் இராணுவ நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்ற வேளையில் பல்வேறுபட்ட சொத்துக்கள் அபகரிக்கப்பட்டதாக பல்வேறுபட்ட கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. அந்த சொத்துக்கள் இப்பொழுது அவர்களிடம் இருப்பதாகவும் விடுதலை புலிகளுக்கு சொந்தமானது என்று சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட பொருட்கள் சூறையாடப்பட்டன. முதலில் அந்த இடத்துக்கு வந்தவர்கள் இராணுவத்தினராகத்தான் இருப்பார்கள். விடுதலை புலிகள் ஒரு இடத்தை விட்டு பின்வாங்கி செல்கின்ற வேளையில் அந்த இடத்துக்கு முதலில் வருபவர்கள் இராணுவத்தினர். அவர்கள் அங்கே சில கொள்ளைகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இவ்வாறு சேகரிக்கப்பட்ட பொருட்கள் அவர்களது பெயர்களிலே மாற்றப்பட்டிருக்கிறதா? பல்வேறுபட்ட விடுதலை புலிகளது வங்கிகள் இவர்களால் முற்றுகையிடப்பட்டன. அந்த வங்கிகளில் இருந்த பணத்துக்கு என்ன நடைபெற்றது என்பது யாருக்கும் தெரியாது. விடுதலை புலிகளின் பணங்கள் இருந்தன, கண்டெய்னரிலே பணங்கள் இருந்தன என்று அதை பார்த்த மக்கள் பலர் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே அந்த பணங்களுக்கெல்லாம் என்ன நடைபெற்றது என்பது பலருக்கு தெரியாத விடயமாக இருந்தது. எனவே புலனாய்வு அதிகாரிகளாக செயல்பட்ட முன்னாள் இராணுவத்தில் இருந்தவர்கள், முன்னாள் கடற்படையில் இருந்தவர்கள் பலர் இவற்றை சுருட்டி கொண்டார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்த இராணுவத்தினரிடம் இருந்து அந்த சொத்துக்களின் பட்டியல் கோரப்பட்டிருக்கிறது. அவற்றின் அடிப்படையில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட இருக்கின்றன. பலர் இதிலே சிக்கப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் உங்கள் பலருக்கு தெரியும், போலீசார், போலீஸ் உயர் அதிகாரிகள் பலர் லஞ்சம் வாங்குகிறார்கள் என்றும் அவற்றின் அடிப்படையிலே இவர்களது சொத்து மதிப்புகள் உயர்ந்திருக்கின்றன என்றும் இவர்களது வங்கி கணக்குகள் எல்லாம் இப்பொழுது சரிபார்க்கப்பட போகின்றன. எனவே இவற்றின் பின்னணியில் பலர் இப்பொழுது மாட்டுப்பட போகிறார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. அது தவிர முன்னர் இருந்த அரசாங்கத்திலிருந்து பல்வேறுபட்ட சலுகைகளை பெற்றுக்கொண்ட இராணுவத்தினர் இருக்கிறார்கள், புலனாய்வாளர்கள் இருக்கிறார்கள், போலீஸ் அதிகாரிகள் இருக்கிறார்கள். எனவே இவர்களிடமெல்லாம் இனி விசாரணைகள் மேற்கொள்ளப்பட இருக்கிறது. அத்தோடு நின்று விடாமல் கீழ்நிலையில் இருக்கின்ற அதிகாரிகளிடமும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தனியே உயர் அதிகாரிகளோடு மட்டும் நின்று விடாமல் கீழ் மட்டத்தில் இருக்கின்ற இராணுவத்தினரிடமும் இப்பொழுது விசாரணைகள் முன்பு முன்னெடுக்கப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே வேளையில் யாழ்ப்பாணத்தில் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரிடமிருந்து மூவாயிரத்தி இருநூறு போதை மாத்திரைகள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையிலே இவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பத்து போதை மாத்திரைகள் அடங்கிய ஒரு காட், போதை வில்லைகள் அடங்கிய அந்த காட் மூவாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது தவிர அண்மையிலே ஜனாதிபதி தெரிவித்திருக்கின்ற ஒரு கருத்து பெரும் பரபரப்பை மக்கள் மத்தியிலே ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது அண்மையிலே பேலியகொடையில் இருக்கின்ற ஒரு பாடசாலை ஒன்றிலே உரையாற்றியிருந்தார். அந்த பாடசாலையில் ஜனாதிபதி உரையாற்றுகின்ற வேளையில் இப்பொழுது வித்தியாசமான முறையிலே ஒரு போதை கடத்தல் இடம்பெற்று வருகிறது என்று தெரிவித்திருக்கிறார். என்னவென்று சொன்னால், பாடசாலைக்கு செல்கின்ற ஐந்தாம் தர மாணவர்கள் புத்தக பைகளிலே போதைப் பொருள் மறைத்து இப்பொழுது மாற்றங்கள் இடம்பெறுவதாக தெரிவிக்கப்படுகிறது. குழந்தைகளை இந்த போதைப் பொருள் கடத்தலுக்கு இப்பொழுது பாவித்து வருகிறார்கள் என்றும், தந்தையார் போதை போதை வஸ்து கடத்தினார் என்கின்ற அடிப்படையில் இப்பொழுது சிறையில் அடைக்கப்பட்டிருப்பதாகவும், தாயார் அற்றிருக்கின்ற அந்த பிள்ளைகள் இப்பொழுது போதை கடத்தலுக்கு பாவிக்கப்பட்டு வருகிறார்கள் என்றும், பிள்ளைகளை யாரும் சந்தேகப்பட மாட்டார்கள் என்கின்ற அடிப்படையிலே பாடசாலை செல்கின்ற பிள்ளைகளது புத்தக பையிலே இந்த போதை மருந்துகள் மறைக்கப்பட்டு எடுத்துச் செல்லப்படுவதாக இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பாருங்கள், எங்கெல்லாம் போதை உலாவிக் கொண்டிருக்கிறது என்று சொல்லி, போதை போதை போதை, எங்கு பார்த்தாலும் போதை மயம். என்ன செய்வதென்றே தெரியாமல் நாடு இப்படியே விட்டிருந்தால் இலங்கை போதை மயமாக மாறி ஐஸ்லாந்தாக மாறியிருக்கும் என்று சொல்வது போன்றுதான் ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கும் என்று பலர் தெரிவித்திருக்கிறார்கள். இதே வேளையில் பிரான்சில் இருந்து வந்த ஒரு நபர் யாழ்ப்பாணத்தில் வந்திருந்து போதை வியாபாரத்தில் ஈடுபடுவதாக ஊடகங்கள் கருத்துக்கள் தெரிவிக்கின்றன. யாழ்ப்பாணத்திலே இருந்து விடுமுறையிலே இலங்கை வந்திருக்கின்ற அந்த நபர் இப்பொழுது போதை வியாபாரத்திலே ஈடுபட்டு வருகிறார் என்றும் அவர் இதன் பிற்பாடு திரும்பவும் பிரான்ஸ் நாட்டுக்கு செல்ல இருக்கிறார் என்கின்ற தகவலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஒரு சில ஊடகங்கள் அவரது புகைப்படத்தை கூட வெளியிட்டிருக்கின்றன. எனவே இவை தொடர்பாக போலீசார் நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதாக அந்த ஊடகம் மேலும் தெரிவித்திருக்கிறது. இதே வேளையில இந்த கிளிநொச்சி பகுதி, கிளிநொச்சியில் இருக்கிற ராமநாதபுரம் என்ற பகுதியில் ஒரு காட்டு பகுதியில் கசிப்பு காய்ச்சிறதா விசேட அதிரடிப்படைக்கு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. எனவே அவர்களை கைது செய்வதற்காக சென்ற அந்த நபர்கள் மீது தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதாவது கசிப்பு காய்ச்சிய அந்த நபர்கள் இவர்களை கைது செய்ய சென்ற விசேட போலீசார் மீது தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள். சந்தேகத்தின் பேரில் பத்து பேர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் இப்பொழுது நீதிமன்றத்திலே முற்படுத்தப்பட்ட நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறார்கள். எனவே பாருங்கள், கசிப்பு காய்ச்சிறதே ஒரு பிழையா இருக்கிறது. அதை தடுக்க சென்ற போலீஸ் மீதும் தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு நகைப்புக்குரிய விடயமாக இப்பொழுது மாறியிருக்கிறது. இப்பொழுது இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்களிடம் தொடர்ந்து விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் இந்த இருபத்தி ஓராம் திகதி இடம்பெற இருக்கின்ற இந்த மாபெரும் போராட்டத்திலே முன்னாள் ஜனாதிபதிகள் யாரும் பங்கு பெற்ற மாட்டார்கள் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விஷயம் பெரும் விடயமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால், எதிர்க்கட்சிகள் சேர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றன என்று தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கின்ற சஜித் பிரேமதாசா இதிலிருந்து விலகி இருக்கிறார். ஆனால் நாமல் ராஜபக்ச இதனை முன்னெடுக்க இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் முன்னாள் ஜனாதிபதிகளாக இருக்கின்ற சந்திரிகா குமாரதுங்கா பண்டாரநாயக்கா, அதே வேளையில் ரணில் விக்ரமசிங்கா, கோத்தபாய ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச மற்றும் மைத்ரிபால சிறிசேன போன்றவர்கள் இந்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்திலே பங்கு பெற்ற மாட்டார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்படியானால் இப்பொழுது இருக்கின்ற நாமல் ராஜபக்ச மட்டுமே இந்த போராட்டத்தை முன்னெடுக்கப் போகிறாரா என்பது போன்று கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் பொதுஜன பெரமுனவை சேர்ந்தவர்கள் இதில் பங்கு பெற மாட்டார்கள் என்றும் ஒரு ஊக்கங்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. அவை உண்மையாக தெரியவில்லை. ஆனால் பொதுஜன பெரமுன தான் இதனை முன்னெடுக்கிறது என்று பல்வேறுபட்ட கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. அண்மையிலே ரணில் கைது செய்யப்பட்டதோடு உண்டாக்கப்பட்ட இந்த எதிர்க்கட்சிகள் கூட்டமைப்பு தான் இவற்றை முன்னெடுக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்தாலும் கூட சஜித் பிரேமதாச கட்சி பிரதான எதிர்க்கட்சி அதிலிருந்து விலகி இருக்கிறது. பார்ப்போம் என்ன நடைபெறப் போகிறது என்று. நல்லதுறவுகளை இதுதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.